அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் ரேஷன் அட்டைக்கு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்க வேண்டும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் கடைகள் மூலமாக அரிசி இலவசமாகவும் துவரம்பருப்பு, சீனி, கோதுமை, சமையல் எண்ணெய் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்பட்டு வருகிறது. இதனால் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்கள் மிகவும் பயன்பெற்று வருகின்றனர். மேலும் தீபாவளி மற்றும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கு பண்டிகைக்கு தேவையான இலவச அத்தியாவசிய பொருட்களும் ரொக்க பணமும் வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் மாதம் மாதம் பெண்களின் வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் செலுத்தப்பட்டு வருகிறது. இவ்வாறு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பல்வேறு சலுகைகளை தமிழக அரசு வழங்கி வருகிறது. இந்த நிலையில் தற்போது தமிழகத்தில் கோடை காலம் என்பதால் தமிழகம் முழுவதும் வெப்ப அலை வீசி வருகிறது. இதன் காரணமாக ரேஷன் கடைகளில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு அவர்களுக்கு அலைச்சல் கொடுக்காமல் அரிசி, பருப்பு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை ஒரே தவணையில் வழங்க வேண்டும் என தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. இந்த நிலையில் தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்துள்ள நிலையில் புதிய ரேஷன் அட்டை விண்ணப்பித்தவர்களுக்கு விரைவில் புதிய ரேஷன் கார்டு வழங்கப்படும் என்றும் அவர்கள் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் தமிழகத்தில் எண்ணெய், பருப்பு விலையை கட்டுப்படுத்தும் நோக்குடன் நியாய விலை கடைகளில் குடும்ப அட்டைகளுக்கு வழங்கப்படும் துவரம் பருப்பு மற்றும் பாமாயிலின் அளவை இரண்டு கிலோவாக உயர்த்த வேண்டும் என்றும் தமிழக அரசு ஏற்கனவே அறிவித்தவாறு நியாய விலை கடைகள் மூலம் மீண்டும் மலிவு விலையில் உளுந்து வழங்க வேண்டும் என பல்வேறு கட்சி தலைவர்கள் தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்து வருகின்றனர். எனவே இந்த கோரிக்கையை தமிழக அரசு பரிசீலித்து விரைவில் நல்ல முடிவை அறிவிக்கும் என கூறப்படுகிறது.